யாரை முன்னிறுத்தி சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது? சுவிசேஷத்தினுடைய மையம் யார்? சுவிசேஷத்தினுடைய கோர், காஸ்பல் அப்படின்னு சொல்றோம், நற்செய்தின்னு சொல்றோம். நற்செய்தியினுடைய கோர், மையம், மைய புள்ளி. இப்ப எழுப்புதல் என்று சொன்னால் அதற்கு ஒரு பொறி வேணும்னு சொன்னோம், அதுதான் மைய புள்ளி, அங்கிருந்து தான் ஆரம்பிக்கணும். இப்ப ஃபயர் எங்கேருந்து வந்துருமா? ஒரு மையத்திலிருந்து ஆரம்பிக்கும்ல, ஒரு சின்ன இதுல இருந்து ஆரம்பிக்கும்ல. இயேசு என்ன சொன்னார்? அக்கினியை போட வந்தேன், பற்றி எரியணும் அப்படின்னாரு. அப்போ ஒரு மைய புள்ளியிலிருந்து ஆரம்பிக்குது, சகலமும் ஒரு மைய புள்ளியிலிருந்து ஆரம்பிக்குது. அப்படின்னா சரியான மைய புள்ளியாய் அது இருக்கும் என்று சொன்னால் சரியான எழுப்புதலாய் அது காணப்படும். சத்தியம் சரியாய் ஆரம்பத்தில் இருக்கும் என்று சொன்னால் எல்லா இடத்துக்கும் போகும்போதும் சத்தியம் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆண்டவரை மகிமைப்படுத்துறதா போகும். ஆராதனை சரியா இருக்கும் என்று சொன்னால் அது ஒருவருக்கே போகிறதாய் காணப்படும். முழு சபையும் ஒருவரை ஆராதித்துக் கொண்டு இருக்கும் இல்லையா? இப்ப பாருங்க, சுவிசேஷத்தை யாரை முன்னிறுத்தி சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது? சுவிசேஷத்தின் மையம் யாருன்னு சொன்னா கர்த்தராகிய இயேசு Christ. உங்களுக்கு அதுல சந்தேகமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். சுவிசேஷத்தினுடைய மையம் இயேசு Christ வுடைய பேர் இல்லைன்னா சுவிசேஷம்ன்றதே கிடையாது. யோவான் சுவிசேஷம் அறிவித்தான் அப்படின்னு சொன்னா என்ன அறிவித்தான்? வருகிறவரை குறித்து அறிவித்தான், வரப்போகிறவரை குறித்து அறிவித்தான், வந்தபோது இவர்தான் என்று சொல்லி காண்பித்து கொடுத்தான். சுவிசேஷத்தினுடைய மையம் அது இயேசு Christ. அந்த பெயர் என்று சொல்லியும் கூட நான் அறிந்து கொள்ளணும். கர்த்தராகிய இயேசு Christ மாத்திரமல்ல, இவர்தான் குறிப்பிட்ட ஒரு நபரை எது குறிக்கிறது? நித்திய ஜீவனை அடை அடைய எந்த குறிப்பிட்ட நாமத்தின் மேல விசுவாசம் வைக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. புதிய ஏற்பாடு முழுவதும் நீங்க வாசித்து பாருங்க, அது இயேசு Christ வின் மேல விசுவாசத்தை வைக்கும். தேவனுடைய குமாரன் மேல விசுவாசத்தை வைக்கணும்னு சொல்லும், கர்த்தர் மேல விசுவாசத்தை வைக்கணும்னு சொல்லும், கர்த்தராகிய இயேசு Christ மேல விசுவாசத்தை வைன்னு சொல்லும், இயேசுவின் மேல விசுவாசம் வைக்கணும்னு சொல்லும். எப்படி சொன்னாலும் ஒருவரை தான் குறிக்குது. அது யாரை குறிக்கிறதுன்னு சொன்னால் கர்த்தராகிய இயேசு Christ வை குறிக்கிறது, அதாவது மெய் தேவனை குறிக்கிறது என்று சொல்லி அர்த்தம். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு புரியலன்னா, பழைய ஏற்பாட்டில் தேவன் மேல விசுவாசத்தை வைத்தார்கள், புதிய ஏற்பாட்டில் இன்னொருத்தர் மேல விசுவாசம் வச்சு ரட்சிக்கப்பட முடியாது, வேற வழியே கிடையாது, தேவன் மேலதான் வைத்தாகணும். இப்ப பழைய ஏற்பாட்டில் ஒரு தேவனும் புதிய ஏற்பாட்டில் ஒரு தேவனும் ரட்சகராய் இருக்க முடியாது என்பதே உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்திருக்கோம். வந்த ரட்சகர் வேற யாரும் அல்ல, நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் ரட்சகர் இல்லை என்று சொன்னவர் வந்தால்தான் ரட்சிப்பை ஒழிய அனுப்பினார். ஆனபடினால் இவர் வேற ஒருத்தர் அனுப்பினார் என்கிற உவமையினுடைய கருத்தை அறிந்து கொள்ளாதபடி இருப்போம் என்று சொன்னால் இரண்டு பேர் மேல விசுவாசத்தை வைத்தால்தான் நித்திய ஜீவன் என்று சொல்லி பயமுறுத்தி கொண்டிருப்போம் மற்றவர்களை. வேதம் அப்படி சொல்லல.